Welcome to my channel Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் லஞ்சுக்கு. பாருங்க, கோதுமை வச்சு ஒரு கேக் ரெசிபி பண்ணலாம். அதுக்கு என்னென்ன போடுறதுன்னு சொல்கிறேன் வாங்க. கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை வச்சு நான் வந்து ஒரு சின்ன ஒரு டம்ளரில் தான் செய்ய போகிறேன். அளவு கொஞ்சமாக செஞ்சு பார்க்குறேன் எப்படி வருதுன்னு. அது நல்லா வந்துச்சுன்னா அடுத்த தடவை நிறைய குவான்டிட்டி செய்யலாம். வாங்க இப்போ அந்த கோதுமை இது வந்து சப்பாத்தி சுடுற தோசைக்கல். இதை வந்து இப்போ அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் நம்ம இதெல்லாம் கலக்கிறதுக்குள்ளே இது சூடாகட்டும். சூடானால் தான் அதுக்கப்புறம் குக்கர் வச்சு நம்ம அந்த கேக் இதெல்லாம் கலக்கிட்டு அப்படியே வச்சிடலாம். அது வரைக்கும் இது சூடாகட்டும். கேக்குக்கு அந்த நம்ம அந்த பொருளெல்லாம் போட்டு கலக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வில் வந்து தோசைக்கல்லை வச்சு சிம்மில் வச்சு ஹீட் பண்ணிகிட்ருக்கலாம். அது ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதை கலக்கிடலாம். தோசைக்கல்லை வந்து இரும்பு தோசைக்கல், ஏதாவது நம்ம யூஸ் பண்ணாது இல்லை சப்பாத்தி சுடுறது அந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு வந்துடலாம். ஸ்டவ்வில் வச்சு சிம்மில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேக்குக்கு தேவையான பொருள் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து இதில் தான் செய்ய போகிறேன். இந்த அளவு தான் செய்ய போகிறேன் கேக். இந்த அளவு தான். இது நல்லா வந்துருச்சுன்னா அடுத்தது இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் செய்யலாம். இப்போதைக்கு இந்த அளவு போதும். இப்போ இந்த டம்ளருக்கு அளவுக்கு எவ்வளோ சேர்க்கலான்னு பார்க்கலாம். பால் வந்து ஒரு கால் டம்ளர் சேர்த்திக்கிறேன். அடுத்து கரும்பு சர்க்கரை, இனிப்புக்கு தேவையான அளவு நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து கோதுமை மாவு, இது வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆயில் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
இது சோடா உப்பு ஒரு பிஞ்ச். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே காமி கவரெல்லாம் காமிச்சுக்கலாம்.
கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிட்டேன். கலக்கிட்டு பார்த்திங்கன்னா தோசைக்கல் வச்சுருக்கேன், நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அது மேலே குக்கரும் வச்சு குக்கரும் ஓரளவுக்கு ஹீட்டாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த நான் கலக்குனதை அதுக்குள்ளே வச்சு மூடி போட்டுக்கிறேன். மூடி போட்டு இது போட வேண்டாம், பெல்ட்டு போட வேண்டாம்.
தண்ணி ஊற்றக்கூடாது, நான் ஊற்றிருக்கேன்.
பெல்ட்டு போடாமல் வெறும் மூடி மட்டும் போட்டு விசில் வச்சுருக்கேன்.
பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
விசில் வச்சுட்டு ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு.
முக்கால் மணி நேரம் ஆகட்டும், வேகட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு முக்கால் மணி நேரம் கழித்து இடையில திறந்து பார்த்தேன், வேகலை.
கேஸ்கட் போடல, நான் கேஸ்கட் போடாமல் வச்சுருக்கேன்.
அதனால் இப்போ ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு மணி நேரம் கழித்து இப்போ நான் திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
கரெக்டாக ஒரு மணி நேரம்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
நீங்கள் வந்து நீங்கள் அப்பப்போ இடையில செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக டைம் தெரியல எவ்வளோ மணி நேரம் வைக்கணும்னு. நான் இப்போ வந்து இப்போ கத்தியை வச்சு செக் பண்ணுறேன். கத்தி இல்லைன்னா ஒரு டூத் பிக்கு அதை வச்சு குத்தி பார்த்தோம் அப்படின்னா அது ஒட்டாமல் வரணும், அது உங்களுக்கு தெரியும்.
வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் எப்படி இருக்கு. அஞ்சு பொருள் தான்.
பார்த்திங்கன்னா கேக்கு சூப்பராக வந்திருக்குங்க.
சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் அடியில் அடி பிடிச்சிருச்சு, ஆனால் சூப்பராக இருக்குது.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
நல்ல மணம். அந்த ஏலக்காய் தூள் போட்டதுக்கு பார்த்திங்க அப்படின்னா சரியான மணம், சூப்பராக இருக்குது.
ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது, வாசம் சூப்பராக இருக்குது.
நான் நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன். டம்ளரில் வந்து எண்ணெய் தொடச்சிட்டு அப்புறமா இதெல்லாம் வந்து கலக்கியிருக்கணும்.
எடுக்கலாம், எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
இல்லைன்னா வேறு ஒரு இதில் கலக்கிட்டு இதில் வந்து எண்ணெய் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பேட்டரை வந்து இதில் ஊற்றி வச்சுருக்கணும். நான் அது எண்ணெய் துடைக்காமல் வச்சங்காட்டிக்கு பார்த்திங்கன்னா அடியில் லைட்டாக பிடிச்சிருச்சு.
கோதுமை மாவு கேக்
ஆனால் மேலே அப்படியே பழமாட்டம் வந்துச்சு. சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே அருமையாக இருக்குது. வேணும்னா கொஞ்சமாக அரிசி மாவு கலந்துக்கலாம், ஆனால் இதுவே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் போய் நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த வெயிலில் வெளியே போகவும் முடியாது. டக்குன்னு கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டு அருமையாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி தான் ரெடி பண்ணேன்.
சூப்பராக வந்துருக்கு.
இன்னொரு நாளைக்கு நிறையா பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ இது சாப்பிட போகிறேன்.
கேக் ரொம்பவே சூப்பராக மணமாக இருந்தது. இதுக்கு வந்து நான் வெறும் ஒரு ஆறு பொருள் தான் சேர்த்துனேன். அது வந்து ஆயில் ஆயில் ரெண்டு ஸ்பூனு, நாட்டு சர்க்கரை ரெண்டு ஸ்பூனு, அதுக்கப்புறம் கோதுமை மாவு ரெண்டு ஸ்பூனு, அப்புறம் கொஞ்சமாக சோடா உப்பு, ஏலக்காய் பொடி, இவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவு வேணால் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் அப்படி ஒரு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு வேணால் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஏன்னா கொஞ்சம் களி மாதிரி இல்லாமல் பருபருன்னு வரக்கு. அப்படி இல்லைனாலும் இப்படியே செஞ்சு பாருங்கள், நல்லா தான் இருக்குது. ஸ்பாஞ்சாட்டம் சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி ஒரு சின்ன அளவு தான் பார்த்தேன், எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வேண்டி ஒரு சின்ன அளவு தான் எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட் டைம் இன்னும் நிறைய குவான்டிட்டியோடு செய்யலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.